நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. ஆடுகளுக்கு தேவையான அடர் தீவனம் சப்ளை பண்ணுறோம். அடர் தீவனத்தில் நாற்பது சதவீதம் மாவுச்சத்து, முப்பது சதவீதம் புரதச்சத்து, முப்பது சதவீதம் வந்து ஃபைபர் நார்ச்சத்து. இந்த அடர் தீவனம் செரிமானம் ஆகிறதுக்கு இதுக்கு தேவையான liver tonic, calcium tonic, mineral salt, probiotic இதெல்லாம் சேர்ந்து தான் மாதம் அஞ்சு ஆறு கிலோ ஏறும். அதுவும் நம்ம சப்ளை பண்ணுறோம். நம்ம மெட்ராஸுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் உமர் வந்தார். வந்து ச சந்தையெல்லாம் நம்ம கூட பார்த்துட்டு நமக்கு தே அவருக்கு தேவையான ஒரு நூற்றி பத்து மூட்டை எடுத்தார். அப்புறம் வந்து திருச்சியில் நம்ம சப்ஸ்கிரைபர் தாஸு ஒரு இருபது மூட்டை. இப்படி நாங்கள் போகிற வழியில் அவங்களுக்கு யாருக்கு தேவையோ முன்னாடியே புக் பண்ணி அவங்களுக்கு பண்ணிடுவோம். யார் யாருக்கு அடர் தீவனம் தேவையோ, இந்த மினரல் சால்ட் இதெல்லாம் தேவையோ மேலே தெரியிற நம்பருக்கு பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எட்டயாபுரம், தூத்துக்குடி மாவட்டம், வெள்ளிக்கிழமை ஆட்டுச்சந்தையை பற்றி பார்ப்போம். இன்றைக்கி ஆட்டுச்சந்தையை நிலவரத்தை பார்ப்போம் வாங்க.
நண்பர்களே, போன வாரம் இட்ட பதிவு எட்டயபுரம் பதிவில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? வரலாறு காணாத விற்பனை, அதாவது எட்டரைக்குள்ளேயே சந்தை இந்த மாதிரி மொத்த குட்டிகளும் முக்கால்வாசி குட்டிகளும் விற்று முடித்துச்சு. ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதாவது எந்த அளவுக்கு சம்சாரிகள் எக்கச்சக்கமானவர் வந்திருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த வாரத்தெல்லாம் மிஞ்சி இன்றைக்கி பயங்கரமான ஒரு கூட்டம்னா மக்கள் கூட்டத்தோட ஆட்டு கூட்டம். ஏன்னா போன வாரம் வியாபாரிகள் நல்ல ஒரு லாபம் பார்த்தாங்க. ஏன்னா நிறைய சம்சாரி வந்தனால போட்டிகள் அதிகமாகிருச்சு, டிமாண்ட் அதிகம்னால வியாபாரிகள் நல்ல விலைக்கு குட்டியை விற்றாங்க. அதனால் என்ன செஞ்சாங்க, அவங்க வரக்கூடிய வாரத்தில், ஏன்னா எட்டரைக்கே சந்தை முடிஞ்சிருச்சு. எட்டரைக்கு சந்தை முடிஞ்சு மிச்ச குட்டிகளை சந்தை இல்லை, குட்டிகள் இல்லை, அதை சம்சாரிகள் எக்கச்சக்கமாக வந்திருந்தாங்க. நிறைய பேர் வாங்காமல் திருப்பி போயிருந்தாங்க. அதனால் வியாபாரிகள் என்ன செஞ்சாங்க, பொடிக்குட்டி பருங்குட்டி எல்லா நாட்டுக்குட்டி எல்லா குட்டியும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நீங்கள் பாருங்கள், குட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி சந்தையோட நிலவரத்தை பாருங்கள். நான் வந்து சந்தையோட பஸ் ஸ்டாண்டு, அதாவது பஸ் ஸ்டாண்டில் இருந்து பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸு வர முடியல, அந்த அளவுக்கு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே பத்து வண்டி நிற்கிது. எந்த அளவுக்குன்னா பஸ் ஸ்டாண்டில் இருந்து உள்ளே வர முடியாமல் பஸ் ஸ்டாண்டில் நிற்க வச்சு அங்கேருந்து குட்டியை ஒவ்வொன்றா தூக்கிட்டு வந்து உள்ளே வந்து விற்றாங்க. இது என்னாச்சுன்னா, போன வாரம் வியாபாரிகள் இந்த வாரம் எதிர்பார்த்து நிறையா கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் என்னாச்சுன்னு சொன்னால், வியாபாரம் ஏழு மணிக்கு மந்தமாக இருந்த சந்தை திடீர்னு ஒரு எட்டு மணிக்கெல்லாம் பயங்கரமாக சூடாயிருச்சு. ஒரு எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குட்டிகள் இருந்துச்சு, சம்சாரிகள் கம்மியாக வந்தாங்க. அப்போ நான் என்ன நினச்சேன்னா, சரி இன்றைக்கி குட்டி விலை கம்மியாகும், நம்ம ஒரு இரநூறு முந்நூறு குட்டியை வாங்கிடுவோம். நமக்கு சப்ஸ் சப்ஸ்கிரைபரும் வந்திருந்தாங்க, என் ஃப்ரெண்டு கார்த்தியும் கூட வந்திருந்தாங்க. நமக்கு ஒரு நூற்றம்பது குட்டி தேவை இருந்துச்சு. இன்றைக்கி வாங்கினான்னு சந்தோஷத்தோட இருந்தேன். அப்போ தான் எட்டு மணிக்கு தான் சம்சாரி வாங்க வந்தாங்க. எந்த அளவுக்கு குட்டி கொண்டு வந்தாங்களோ அந்த அளவுக்கு சம்சாரிகள் வந்தாங்க. ஆனால் குட்டிகள் அதிகம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் குட்டி விலை குறையலை. ஏன்னா சம்சாரிகள் வந்து ரொம்ப தூரத்தில் இருந்து வந்தாங்க. பக்ரீத்துக்கு போன ரெண்டு வாரம் விலை வாங்க விலைவாசி அதிகம்னு சொல்லி வாங்காமல் திருப்பி போனவங்களாம் திருப்பி வந்திருந்தாங்க. ஒரு நோக்கத்தோடு தான் வந்தாங்க, வாங்கிட்டு தான் போயிடணும்னு. அதனால் போன வாரம் என்ன ரேட்டோ அதே தான் இந்த வாரமும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் குட்டிகள் வந்து பருங்குட்டிகள்லாம் வரல. அதாவது எப்படின்னா, ஒன்று வளர்ப்பு குட்டி பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ தரும். அப்படி இல்லைன்னா பதினேழு பதினெட்டு இருபதுன்னு சொல்லி பெரிய குட்டி, அதாவது அதை கறிக்குட்டினே சொல்லலாம், நாம் அதான் வாங்கணும். ஆனால் வளர்ப்புக்கு ஆகும். அது நம்ம ஒரு நாற்பது நாள் வச்சு நம்ம கொடுக்கலாம். இதில் என்னன்னா நம்ம வந்து இப்போது அந்த பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ அந்த கார் குட்டியை வாங்கினோம்னா கண்டிப்பாக அதில் லாபம் இருக்காது. ஏன்னா எப்படின்னா நம்ம வந்து அது அது வந்து உதாரணத்துக்கு அது வந்து ஐநூறு ஐநூற்றம்பது உயிரடைக்கு அப்படி தான் போகுது. அப்போ இந்த குட்டிலாம் இறக்குறாங்க. இதெல்லாம் வந்து நல்ல ப்ரீடு தான். இது கார் குட்டி பதிமூணு கிலோ இந்த தரம் தான் இருக்கும். இது வந்து ஜோடி பதிமூணு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி உயிரடைக்கு ஐநூறுரூவா இருக்குது. ஐநூற்றம்பதுக்கு வாங்குறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நல்ல ஜாதி தான் இது, நல்லா நல்ல ப்ரீடு தான். ஆனால் என்னென்னா நம்ம வாங்கி அதில் எப்படி நம்ம உயிரோட வைக்கும்போது முப்பத்தொம்பது முந்நூற்றம்பது தான் விற்போம். அப்போது இது வந்து நல்ல ஒரு பருங்குட்டி தான்.
பார்க்க பருங்குட்டினாலும் பதிமூணு கிடக்கு பதினாறு கிடக்கு.
அதாவது முதல்ல ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் சந்தை கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. அப்புறம் சம்சாரிகள் வர வர நல்லா பிக்கப் ஆயிடுச்சு. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா கார் குட்டிகள் தான். எந்த குட்டியுமே யாரும் விட்டு வைக்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த எட்டு மணி வரைக்கும் எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு. அப்புறம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா சம்சாரிகள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. வெயிலும் ரொம்ப இருந்துச்சு. ஆனால் யாருமே வந்து சளைக்கலை. எல்லாரும் எல்லாரும் வியாபாரிகள்கிட்ட பே பேரம் பேசினாங்க. சம்சாரிகளும் விட்டு கொடுக்கல, வியாபாரிகளும் விட்டு கொடுக்கல. ஆனால் வந்து சம்சாரிகள் வந்து கூட தான் போன வாரம் எப்படி அதிகம் கொடுத்து வாங்கினாங்களோ அதே மாதிரி தான் இந்த வாரம் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. பெரும்பாலும் கறிக்குட்டிலாம் வரல. பெரும்பாலும் வந்து வளர்ப்புக்கான எட்டயபுரம் குட்டி தான் வந்துச்சு. மயிலம்பாடி குட்டி, எட்டயபுரம் குட்டியும் இருந்துச்சு. ஆனால் மயிலம்பாடி குட்டி விற்பனை ஆகிற மாதிரி எட்டயபுரம் ஆகலை. ஏன்னா என்னன்னு தெரில. இப்போ பக்ரீத்துக்கு அந்த ஒரு வருஷம் வளர்க்குறவங்களாம் என்ன செய்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு மூணு மாதம் ஒரு கறிக்குட்டியை வளர்த்து தீபாவளிக்கு லாபம் பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம எட்டயபுரம் பொட்டுக்குட்டி பக்ரீத்துக்கு வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களே எங்கள் ஊரை சுற்றி இருக்கவங்களே என் என்னோடய சப்ஸ்கிரைபர் பக்ரீத்துக்கு ஒரு வருஷம் வளர்ப்பார். அவர் அண்ணன் எனக்கு ஒரு நாற்பது குட்டி பிடிச்சிட்டாங்கன்னு நேற்று வந்தார். நம்ம கருப்பட்டை தான் அவருக்கு ஒரு நு முப்பது குட்டி நம்ம பிடிச்சோம். நேற்று நம்ம ஒரு எண்பத்தி ஒம்பது குட்டி பிடிச்சோம், அவருக்கு ஒரு முப்பது குட்டி பிடிச்சோம். அப்போது இப்போ இப்போ சந்தையில் வந்து நம்ம ஏன் இந்த குட்டியை பிடிக்கல கார் குட்டின்னு சொன்னால், இதை பதிமூணாயிரம் பதினாலாயிரம் கொடுத்து பிடிக்கிறதுக்கு கூட ஒரு ஆயிரம் போட்டு அதை பிடிச்சிட்டோம்னா அது வந்து ரொம்ப வாடல் தான். அதாவது அது கறி குட்டியும் இல்லை வளர்ப்பு குட்டியும் இல்லை, ரெண்டு ரெண்டுக்கும் நடுவில் ஒரு குட்டி. அதாவது அதை நல்லா வளர்த்துருந்தாங்கன்னா அவங்க கறி குட்டி கொடுக்கலாம். ஆனால் வந்து வாடல் வாடலாக இருக்கிறனால நம்ம என்ன நம்மளுக்கு வந்து அனுபவம் இருக்குது. வாடலை வாங்கி எப்படி தேற்றணும் வைக்கணும். ஏன்னா வாடல் குட்டியை மயிலம்பாடி தான் அது உயிர் எடைக்கு எல்லாம் சராசரியாக பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த நம்ம குட்டி தான் ஏற்றுறாங்க. இந்த குட்டி தான் நம்ம வாங்கியிருந்தோம். அவங்களுக்கு நம்ம இந்த இதில் வரக்கூடிய இதில் நம்ம சொல்லுவோம். அதாவது பதினெட்டு பத்தொம்போது இருபது கிலோ அந்த மாதிரி தரத்தெல்லாம் இருந்துச்சு. நம்ம அதை வாங்கியிருந்தோம். இது வந்து இது வந்து நல்ல ப்ரீடு தான். இது வந்து இது வாடலை. இது அதாவது எப்படின்னா இது வந்து புதுசாக நம்ம வாங்க புதுசாக பண்ண வச்சு வைக்க போகிறவங்க அந்த மாதிரி இந்த மாதிரி குட்டியை வாங்கி வேணால் தேற்றலாம். இப்போ புதுசாக பண்ண வைக்க போகிறவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கார் குட்டியோ இந்த மாதிரி பால் பால் குடி மர குட்டியோ வாங்கிட்டு வந்து அதை வளர்க்கணும்னு நினச்சா ரொம்ப கஷ்டம். இப்போ உள்ள விலைவாசியும் அப்படி.
அதுக்கப்புறம் அதில் லாபமும் பார்க்க முடியாது. அதனால் புதுசாக வர்றவங்க, புதுசாக ஆட்டு பண்ணை வைக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். தெரிஞ்சோ தெரியாமலோ ஆட்டு பண்ணை ஆட்டு தொழில் ஆரம்பிச்சிட்டாலும் அதில் உள்ள நுணுக்கங்களை தெரிஞ்சு அதில் வந்து லாபத்தை பார்க்குறதுக்கு நிறையா வழிகளை நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா ஆட்டு தொழில் வந்து மற்ற தொழில் மாதிரி தான். நம்ம ஆரம்பமே கரெக்டாக இருக்கணும். குட்டி வாங்குறது தான் உங்களுக்கு முதல்ல வெற்றி. குட்டியை நீங்கள் கரெக்டாக வாங்கிட்டீங்கன்னா நல்லா வெற்றி பெற்றுடலாம். குட்டியை நல்ல குட்டியாகவும் வாங்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி விலையும் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து கட்டுப்படியாகும். ஒரு குட்டிக்கு நீங்கள் ஆயிரரூவா கூட போட்டு வாங்கினீங்கன்னா அதில் லாபம் பார்க்குறது கஷ்டம். இதை தான் நம்ம எல்லா பதிலையும் சொல்கிறோம். நம்ம வந்து இந்த இன்றைக்கி வந்து பெரிய பெரிய இப்போ என்ன பிரச்சனைனா, குட்டி ஐம்பது குட்டி வச்சுருந்தவங்க வந்தால் பரவாயில்ல, இரநூறு குட்டி முந்நூறு குட்டி ஐநூறு குட்டி வளர்க்குறவங்கலாம் பண்ணையை காலி பண்ணிவிட்டு பக்கத்து காலி பண்ணிட்டு இப்போ வாங்க வர்றாங்க. வர்றவங்க அப்புறம் நூறு குட்டி இரநூறு குட்டி ஐம்பது குட்டி எண்பது குட்டின்னு பிடிக்கும்போது உங்களுக்கு டிமாண்ட் இருக்கத்தான் செய்யும். இந்த டிமாண்டு வரக்கூடிய இன்னொரு ரெண்டு வாரத்துக்கு இருக்கத்தான் செய்யும். குட்டிகள் வந்து இப்போ பருங்குட்டிலாம் விற்றுட்டாங்க. எல்லாம் சின்ன குட்டி கடையில் இருக்க எல்லா குட்டியும் கூட்டு வராங்க. எட்டயபுரம் பொட்டு குட்டி இருக்க இருக்கிற மவுசு கொஞ்சம் குறைஞ்சி மயிலம்பாடிக்கு தான் வந்திருக்கு. ஏன்னா மயிலம்பாடி இது பாருங்கள், நம்ம போய் ஒரு கார் குட்டி, அதாவது பன்னெண்டு கிலோ பத்து கிலோ பதிமூணு கிலோன்னு ஜோடி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்குறதுக்கு இந்த மாதிரி நல்லா வளர்ந்த குட்டி, நாலு மாத குட்டி நாலு மாத குட்டி அஞ்சு மாத குட்டிலாம் இதில் இருக்குது. அதாவது எப்படின்னா எண்பது நம்ம வேல் வேல்மணியும் அந்த நிற்கிற நம்ம மாமா தான் வேல்மணி, சின்ன பையன்தான். ஆனால் வந்து சின்ன வயசுலேருந்து பார்க்குறாங்க. இவங்க வந்து ரொம்ப வாடலாக தான் குட்டி இருக்கும், ரொம்ப தெளிவாக இருக்கும், நல்ல குட்டி தான், கொஞ்சம் வாடலாக இருக்கும். பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த மாதிரி தரத்தில் இருந்துச்சு. மொத்தம் மொத்தம் வந்து எண்பத்தொம்போது கொண்டு வந்தாங்க. அறுபத்தி ரெண்டு நான் ஒரு இருபத்தேழை பிரித்து விட சொல்லிட்டேன். அதாவது நம்ம கேட்ட மொத்தம் பத்தொம்போது நாங்கள் நம்ம போயிட்டோம். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ரகுன்னு சொல்லி கோயில்பட்டில் அவர் பதினஞ்சு விலை வச்சார். நம்ம பக்கம் நம்ம வந்தோடனே அவர் நம்ம வரதுக்கு முன்னாடி அவர் போனார், நம்மளுக்கு சவுண்டு கேட்டுச்சு. அப்போ நம்ம அந்த ரேட்டில் இருந்து பிடிச்சி நம்ம ஒரு ஒரு நூறுரூவா நூறுரூவா வச்சோம். அப்புறம் இரநூறுவா வச்சோம், ஒத்துக்கிட்டோங்க. அப்புறம் நம்ம வந்து அந்த பருங்குட்டியை ஒரு அறுபத்தி ரெண்டு குட்டியை நம்ம ஒரு பதினஞ்சு பதினஞ்சு இரநூறு கூட வச்சு வாங்கினோம். அப்புறம் வந்து பாக்கி இருக்க அந்த சின்ன குட்டியை வந்து நல்ல சைஸு வந்து பதிமூணு பதினாலு கிலோ தான். ஆனால் வந்து பதினொன்று எண்ணூறுக்கு முடித்தோம். நம்ம வாங்கினாலும் சரி ஒரே வண்டியில் கொண்டு போகலான்னு சொல்லி நம்ம அந்த அந்த குட்டியும் பக்கத்தில் இருக்க குட்டியும் சேர்த்து எண்பத்தொம்போது குட்டியும் சேர்த்து வாங்கிட்டோம். அப்புறம் வந்து நம்ம இது வந்து எப்படின்னா நல்ல வாடல் தான். ஏன்னா நம்ம பக்ரீத்துக்குமே போன வருஷம் இந்த மாதிரி தான் நம்ம வாடலை வாங்கி தான் நான் அது அது வந்து கொம்பு கடா கொம்பு இருந்துச்சு. இது வந்து அது பக்ரீத் தோரணைக்காக வளர்த்தோம். இதுவும் வந்து கறிக்குட்டி தான். குட்டியை நம்ம வாடல் குட்டி எதுக்கு தேர்ந்தெடுக்கணும்னா, இது மேய்ச்சல் முறையில் வளர்த்துருப்பாங்க. இது கையறை நம்ம வச்சோம்னா அலர் தீவனம், இதுக்கு தேவையான லிவர் டானிக்கு, இதுக்கு சப்ளிமெண்ட்ஸ் கொடுத்தோம்னா நல்லா உடனே வெயிட் போட்டுரும். இது கால்லாம் நல்லா நல்ல பருங்கால் தான்.
இது வந்து நம்ம பெரும்பாலும் இதை வாங்கி டக்கு டக்கு நம்ம கறி கடைக்கு நம்ம பயன்படுத்திக்கிறோம், கல்யாண ஃபங்க்ஷனுக்கு பயன்படுத்திக்கிறோம். சின்ன குட்டி வாங்கி நமக்கு டிமாண்டை பூர்த்தி செய்ய முடியாது. நம்ம சின்ன குட்டிகளும் ஏற்கனவே வாங்கி விட்ருக்கோம். தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம டாக்டிக்ஸாக நம்ம ஆடுகளை மாற்றிக்கிறோம். ஆனால் மோஸ்ட்லி நம்ம என்ன செய்வோம்னா எல்லா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறோம். சின்ன குட்டி விலை அதிகமாக இருக்கும்போது நம்ம பருங்குட்டி வாங்கிக்கிறோம். இது நம்ம கார்த்தி நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம பக்கத்து பண்ணையாளருக்கு தான் வாங்கி கொடுத்துருந்தோம். அவருக்கு தனியாக டாடா ஏசியில் வாங்கி அவர் காலையிலே வந்து நம்ம வியாபாரி பதினாறு ஐநூறு சொன்னார். வெளியே வச்சு ஏழு மணிக்கு நம்ம வேணான்ட்டோம். உள்ளே வந்து கடைசி ஒரு ஒன்றரைக்கு தான் பதினாலு ஐநூறுன்னு முடித்தோம். முப்பத்தாறு இன்ச்சு ஒரு ஆறு குட்டியை கழித்து தான் சின்ன குட்டியை கழித்து வாங்கியிருந்தோம். இது வந்து கறிக்குட்டி. இது வந்து ரொம்ப நேரம் முடியாமல் தான் இருந்துச்சு. இருபத்தி ஓராயிரம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், இந்த மாதிரி இதையும் வாங்கி தேத்தி யாருக்காவது கல்யாண ஃபங்க்ஷனு இந்த மாதிரி கறி கடைக்கு தேத்தி கொடுக்கலாம். இதுவும் ஒரு நல்ல லாப லாபகரமானதான். ஏன்னா சின்ன குட்டி வாங்கி புதுசாக வரவங்க வளர்க்க தெரியாமல் இருக்கவங்க இது வந்து நம்ம ஒரு முறைப்படி இதை ஈஸியாக ஒரு ஒரு மாதம் இருந்து மாற்றி விட்டாலும் இந்த மாதிரி ஒரு லாபம் கிடைக்கும். எல்லோரும் ஒரே இடத்துல வாங்கும்போது விலைகள் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நானே பரமக்குடி போகல, எப்பவும் பரமக்குடி தான் போவேன். நான் இங்கே வந்து எடுத்தது காரணம் என்னென்னா, நம்ம வந்து மக்கள் நம்மகிட்ட இங்கேருந்து நிறைய தகவல்களை எதிர்பார்க்குறாங்க. அதனால் நம்ம இங்கே வந்துடுறோம். பரமக்குடிக்கு போகிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நம்ம அப்புறம் நல்லபடியாக வந்து குட்டியெல்லாம் ஏற்றியாச்சு. எண்பத்தொம்பது குட்டி நம்ம தனி வண்டியும் நம்ம சப்ஸ்கிரைபரை தனியாக ஒரு வண்டியும் டாடா ஏஸும் பிடிச்சி நம்மளுக்கு டபுள் டக்கரு, அவருக்கு டாடா ஏஸு. ஏன்னா பக்கத்து பக்கத்து ஊர் தான் போயாச்சு. ஆனால் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைபரு ரொம்ப நல்லபடியாக நம்மளுக்கு ஆதரவு தெரிவிக்கிங்க. உங்கள் ஆதரவு தொடரணும்.